கன்னி ராசி நண்பர்களுக்கான டிசம்பர் மாத ராசி பலன்கள். இந்த கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்தில் இருக்கிற குரு பத்தாம் இடத்தில் இருக்கிற புதன் டிசம்பர் ஆறாம் தேதி அன்னைக்கு மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு.
இடத்துக்கு வராரு.
இதனால என்ன இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த டிசம்பர் மாதம் அப்படிங்கிறது வந்து கன்னி ராசி இந்த மாதத்துக்கு உண்டான சந்திராஷ்டம நாட்கள் கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு அப்படின்னு கேட்டால் ரெண்டு தடவை சந்திராஷ்டமம் வருது.
என்ன பலன் அப்படின்னா பொறுத்த வரைக்கும்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. Jothidar Yugam நேயர்களுக்கு உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். டிசம்பர் மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனன கால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த டிசம்பர் மாதத்துக்கு உண்டான கிரக நிலவரம் பார்த்தீங்கன்னா, குரு பகவான் கடக ராசியில வக்கரமா இருக்காரு. கேது சிம்ம ராசியில சஞ்சாரம் பண்றாரு. புதன் சுக்கிரன் ஆகிய கிரகங்கள் இந்த இந்த மாச ஆரம்பத்துல வந்து புதன் வந்து துலாம் ராசியில் இருக்காரு. சுக்கிரன் சூரியன் செவ்வாய் விருச்சிக ராசியில இருக்காரு. குருவின் ஐந்தாம் பார்வையில, வக்ர குருவின் ஐந்தாம் பார்வையில. அதே சமயம் ராகு வந்து கும்பராசியில இருக்காரு. சனி மீன ராசியில இருக்காரு. சனி நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டாரு. ச சனிக்கு குரு பார்வை இருக்கு. இது வந்து டிசம்பர் அஞ்சாம் தேதி வரைக்கும் தான். இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பயிற்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிசம்பர் அஞ்சாம் தேதி அன்னைக்கு குரு வக்கர வக்கரகதியில கடக ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பின்னோக்கி நகர்றாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா டிசம்பர் ஆறாம் தேதி அன்னைக்கு விருச்சிக ராசிக்கு புதன் துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். செவ்வாய் தனுசு ராசிக்கு விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு டிசம்பர் ஏழாம் தேதி அன்னைக்கு பயிற்சி ஆகிறாரு. குரு பார்வையை விட்டு சனி பார்வையில வந்துடுறாரு ஏழாம் தேதி அன்னைக்கு. ஆனால் அந்த ஏழாம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து ஐந்தாம் ஐந்தாம் தேதியே வந்து குரு வந்து மிதுன ராசிக்கு போயிட்டாரு. ஸோ இந்த இடத்துலையும் குரு பார்வை வந்துடுது. ஆனால் வக்ர பார்வையாக இருக்குது. அதே சமயம் சூரியன் டிசம்பர் பதினைந்தாம் தேதி அன்னைக்கு விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகின்ற காரணத்தினால மார்கழி மாதம், அதாவது தனுர் மாதம் ஆரம்பம். தனுர் மாத பூஜை விடியற் காலையில் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் போயிட்டு பெருமாள் கோயிலெல்லாம் போயிட்டு தேவார திருவாசகம், அது பெருமாள் கோயிலில் வந்து நாலாயிரம் திவ்ய பிரபந்தம், சிவன் கோயிலில் தேவாரம் திருவாசகம்லாம் பாடி தெய்வங்களை வழிபடுவது விசேஷமான காலகட்டமாக இருக்கும். அதே சமயம் சுக்கிரன் டிசம்பர் இருபதாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் வந்து விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அப்போது அந்த தனுசு ராசியில வந்து செவ்வாய், சூரியன், சுக்கிரன் ஆகிய மூன்று கிரக சேர்க்கைக்கு குரு மற்றும் சனியின் பார்வை வரும். அதே சமயம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு புதனும் அந்த தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. நான்கு கிரகங்களின் சேர்க்கை அந்த தனுசு ராசியில ஏற்படுறது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கிரக நிலவரத்தை வச்சு தான் உங்களுக்கு பலன்கள் அமையப்போகிறது. அது எப்படிப்பட்ட பலன்கள்னு இப்போ பார்க்க போகிறோம். கன்னி ராசி நண்பர்களுக்கான டிசம்பர் மாத ராசி பலன்கள். இந்த கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்தில் இருக்கிற குரு பத்தாம் இடத்துக்கு வராரு. பத்தில் குரு பதவி மாற்றம். ஆனால் அது எதிர்மறை பலனாக ஏற்படக்கூடிய வகையில் இருக்குது. உங்களுடைய தந்தையுடன் மனஸ்தாபம், உங்களுடைய குழப்பங்கள், குடும்பத்தில் குழப்பங்கள்லாம் இருந்தது. இப்போ அந்த குழப்பத்துக்கு ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அதாவது என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் அஞ்சுக்கு மேலே. ஆனால் அதே சமயம் இரண்டாம் இடத்துல இருக்கிற புதன் டிசம்பர் ஆறாம் தேதி அன்னைக்கு மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. இதனால் என்ன பலன் அப்படின்னா குடும்பத்தில் வருமான குறைபாடு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கும் மனசளவில் ஒரு விதமான தடுமாற்றம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதனால் உங்களுக்கு அதனால் உங்களுக்கு என்ன ஒரு சிக்கல் அப்படின்னு சொன்னால் உங்களுடைய செயல்பாடுகள் விமர்சனப்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தவங்க விமர்சனம் பண்ணுவாங்க, அதனால் உங்களுக்கு பாதிப்புகள் ஏற்படும். அதே சமயம் தந்தை வழி உறவுகள் உங்கள் மீது ஒரு தேவையில்லாத வன்மத்தை ஏற்படுத்தி கொள்வார்கள். உடன்பிறப்புகளின் ஆலோசனை உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய வகையில் இருந்தாலும் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு தரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். அதே சமயம் இந்த மாத பதினஞ்சாம் தேதிக்கு மேலே, அதாவது ஏழாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் நாலாம் இடத்துக்கு போகிறாரு, பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு சூரியன் நாலாம் இடத்துக்கு போகிறாரு. இது ரெண்டும் உடல் ரீதியான சோர்வை அதிகப்படுத்துவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். உடம்புல உஷ்ணம் ஜாஸ்தி ஆகுங்க, சூடு ஜாஸ்தியாகுது. அதாவது ஜுர தொந்தரவுகள், ஜுரம் தொந்தரவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள், ஃபீவரிஷாக இருக்குன்னு சொல்லுவாங்க தெரியுமா? இந்த மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே ஏழாம் தேதியிலேருந்து ஆரம்பித்தாலே ஏழாம் தேதிக்கு மேலேயும் பதினஞ்சாம் தேதிக்கு மேலேயும் உடம்புல ஒரு உஷ்ணம் இருந்து கொண்டே இருக்கும். தாயாருடன் மனஸ்தாபம் ஏற்படுகின்ற சூழ்நிலை. நீங்கள் சொல்கிறத அம்மா பெ கேட்க மாட்டாங்க, அம்மா சொல்கிறத நீங்கள் கேட்க மாட்டீங்க. இதனால் உங்களுக்குள்ள மனஸ்தாபம் இருக்கும். ஆனால் தாயாருடைய ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் இருக்காது. உங்கள் ஆரோக்கியத்தை தான் நீங்கள் கொஞ்சம் கவனம் பார்த்துக்கணும். அலைச்சல் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புதிய வேலை தேடுவதற்காக, புதிய வேலையில் சேருவதற்காக அலைச்சலை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. படிக்கின்ற குழந்தைகள் மேல் படிப்புக்காக முயற்சித்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த மாதம் செலவுகள் ஏற்படுமே அன்றி புதிய முயற்சிகளில் தடுமாற்றம் ஏற்படும். அதாவது நீங்கள் அப்ளிகேஷன் போடலாம், ஆனால் சீட்டு கிடைக்குமாங்கிறது எப்படி தெரியும்? அது சீட்டு கிடைக்கிற வரைக்கும் உங்களுக்கு நிச்சயம் கிடையாது. இந்த மாதம் நீங்கள் அப்ளிகேஷன் போடுறதுக்கு ஒரு நாலஞ்சு யூனிவர்சிட்டிலேயோ நாலஞ்சு காலேஜஸ்லேயோ அப்ளிகேஷன் போட்டால் அதுக்கான செலவுகள் ஏற்படுமே அன்றி அதனால் உங்களுக்கு லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகள் ஹஸ்பண்ட் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பில் மனஸ்தாபம் ஏற்படுகின்ற சூழ்நிலை. கணவன் மனைவி உறவில் நீங்கள் எதை சொன்னாலும் உங்கள் வீட்டுக்கார் வந்து எதிர்மறையாக பேசிகிட்டு இருக்கார், நீங்கள் சொல்கிறதுக்கு ஆப்போசிட்டாக பேசிகிட்டு இருக்காரு. இதனால் உங்களுக்கு அவருக்கும் மனஸ்தாபம், மன வேறுபாடு ஏற்படுகின்ற சூழ்நிலை. இளம் வயது ஆண் பெண்கள், காதல் வய வய வயதில் இருக்கக்கூடிய ஆண் பெண்கள் காதலில் ஏமாறுவதற்கு வாய்ப்புகள் ஏற்படுகின்ற மாதமாக இருக்கும். ஏன்னா புதன், ராசிநாதன் புதன் மூன்றாம் இடத்துல இருப்பார். மாத பிற்பகுதியில் நான்கு நான்காம் இடத்துக்கு போகிறாரு. நான்காம் இடத்துக்கு போகும் பொழுது ஏழாம் இடத்து சனியின் பார்வையில் வர்றதுனால மாச கடைசியில் உங்கள் கூட இருக்கிறவங்களே உங்களை தப்பான வழியில் வழிநடத்துவதற்கு வாய்ப்பு இருக்குது. தவறான எண்ணங்களால் தடுமாற்றம் ஏற்படுகின்ற வாய்ப்புகள்லாம் இருக்குது. இந்த ராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்களுக்கும் சரி, சுய தொழில் செய்பவர்களுக்கும் சரி, சுக குறைவு ஏற்படும், அலைச்சல் ஏற்படும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. படிக்கின்ற குழந்தைகள் சக பணியாளர்கள், சக படி மாணவர்கள் மூலமாக குதர்க்க பேச்சுக்களையோ அல்லது எதிர்மறை பேச்சுக்களையோ சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த டிசம்பர் மாதம் அப்படிங்கிறது வந்து கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் சற்று ஏமாற்றத்தை தரக்கூடிய மாதமாக இருக்கும். இப்போ ஆரம்பிச்சதுன்னா டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி இந்த மூன்று மாதங்களும் ஏமாற்றத்திற்கு பெயர் போன மாதமாக இந்த மா இந்த மாதங்கள் இருக்க போகிறது. இது உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் விழிப்புடன் இருப்பதற்கு முயற்சி பண்ணணும். கொஞ்சம் நீங்கள் லெத்தார்ஜிக்காக இருந்துட்டீங்க அப்படின்னா சுற்றி இருக்கிறவங்க உங்களை கும்மி அடித்து ஏமாற்றிட்டு போயிடுவாங்க. இதில் இன்னொரு சிக்கலான விஷயம், இந்த ஆன்லைனில் நிறைய ஃப்ராடு வருது. உங்களுக்கு லிங்க் அனுப்பி இதில் நீங்கள் பணம் பேமெண்ட் பண்ணணும், இதில் நீங்கள் ஏமாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவனக்குறைவின் காரணமாக பண இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் படிக்கின்ற குழந்தைகளுக்கு ஆரோக்கிய விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். நேர்மறை எண்ணங்கள் இருந்தால் மட்டும்தான் இந்த ராசியில் பிறந்த ஆண் பெண்கள், குழந்தைகள், வயதோ வயதானவர்கள்லாம் கொஞ்சம் கவனமாக கவனச்சிதறல் இல்லாமல் இருக்க முடியும். நேர்மறை எண்ணம் இல்லை, வேற்று எண்ணம் இருந்ததுன்னா அது உங்களுக்கு சங்கடத்தை தரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். நிதானத்துடன் செயல்பட வேண்டிய மாதமாக இருக்கும். இந்த மாதத்துக்கு உண்டான சந்திராஷ்டம நாட்கள் கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு அப்படின்னு கேட்டால் ரெண்டு தடவை சந்திராஷ்டமம் வருது. ஜ டிசம்பர் மாதம் ஒன்றாம் தேதி இரவு முதல் டிசம்பர் மூணாம் தேதி இரவு வரை சந்திராஷ்டமம். அதே மாதிரி மாதக்கடைசியில் டிசம்பர் இருபத்தொம்போதுலேருந்து டிசம்பர் முப்பத்தி ஒன்று ராத்திரி காலை வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அதனால் இந்த ராசியில் பிறந்தவங்க, கன்னி ராசியில் பிறந்தவங்க, நீங்கள் மாத ஆரம்பத்திலையும் மாத பிற்பகுதியிலையும் உங்களுக்கு தடுமாற்றமான எண்ண தடுமாற்றத்தின் காரணமாக, கவனச்சிதறல் காரணமாக உங்களுடைய கௌரவத்தை நீங்களே விட்டு கொடுக்குற மாதிரி ஒரு சூழ்நிலை. பத்து பேர் எதிர்க்க நீங்கள் வந்து கெக்க பெக்கன்னு சிரித்து அவமானப்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. அஷ்டமஸ்தானத்துக்கு சந்திரன் பயிற்சியாகும் பொழுது உங்களுக்கு மன தடுமாற்றம் ஏற்படும். உங்கள் கௌரவத்தை விட்டு கொடுக்குற மாதிரி சில சூழ்நிலை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு பரிகாரத்தை நீங்கள் கண்டிப்பாக பண்ணணும். என்ன அப்படின்னு கேட்டீங்க கேட்டீங்கன்னா, திருக்கோவிலூர்னு இருக்க ஒரு ஊர் விழுப்புரம் பக்கத்தில். அந்த திருக்கோவிலூரில் உலகளந்த உர உலகளந்த பெருமாள், உலகை அளந்த பெருமாள், அது திருவிக்கிரம பெருமாள்னு பேர். கா அதாவது மேல் லோகம் பாதாள லோகம் ரெண்டு லோகங்கள் அளந்துட்டு கடைசி தேவலோகத்தையும் எல்லாத்தையும் அளந்துட்டு கடைசியில் இடம் இல்லைன்னு கேட்டப்ப மகாபலி சக்கரவர்த்தி தன்னுடைய தலையை கொடுப்பார். அந்த தலையில் வச்சு பாதாள லோகத்துக்கு அனுப்புவார். அந்த உருவம் தான் அது வந்து உலகளந்த பெருமாள். அந்த உலகளந்த பெருமாளை நீங்கள் வணங்கி வாருங்கள். அதாவது திருவிக்க வாமன அவதாரத்துக்கு உண்டான பெருமாள். அந்த திருவிக்கிரம அவதாரத்தை வணங்குவதன் மூலமாக, உலகளந்த பெருமாளை வணங்குவதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஒரு விஸ்வரூபம் எடுப்பதற்கு அவரின் அருள் இருந்தால் மட்டும்தான் என்றைக்குமே தலகணம் வரக்கூடாது. அங்கே மகாபலி சக்கரவர்த்திக்கு தலகணம் வந்ததுனால தான் அவருக்கு பாதாள லோகத்துக்கு அனுப்பினார். அதனால் உங்களுக்கு தலகணம் வராமல் இருக்கிறதுக்கு அந்த உலகளந்த பெருமாளை வணங்கினால் உங்களுடைய தலகணத்தை பாதாள லோகத்திற்கும் உங்களுடைய இந்திரலோகத்துக்கும் அனுப்பி வைப்பார். இந்த டிசம்பர் மாத ராசி பலன்கள் உங்கள் ராசிக்கு நான் சொல்லியிருக்கேன். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு இந்த கோச்சார பலன்கள் எப்படி பொருந்துறது, எப்படிப்பட்ட பலன்கள் தெரிய போகிறது, கொடுக்க போகிறது அப்படிங்கிறது யாருக்காவது தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டு, இல்லை உங்களுடைய எதிர்காலத்தை திட்டமிடுவதற்கு உடனே ஜோசியம் வந்து நெகட்டிவ் தான் எல்லாரும் சொல்கிறாங்க அப்படி இல்லை. வரக்கூடிய மேடு பள்ளங்களை தெரிந்து கொள்வதற்கு ஜோதிஷ ஜோதிஷத்தை பயன்படுத்த வேண்டும். அப்படி உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய ஏற்றங்களையும் இறக்கங்களையும் தெரிந்து கொள்வதற்கு அடுத்த ஒரு வருஷம் ஆறு மாதம் இல்லை அடுத்த மாதம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள எமது தொலைபேசி எண்களில் தொடர்பு கொண்டு நேரடியாகவோ வாட்ஸ்அப் மூலமாகவோ தொடர்பு கொண்டு பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். அதற்கு கட்டணம் உண்டு. இதன் மூலமாக உங்களுடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.